Hello friends, welcome to Full Moon T V Explorer. நம்ம ரெகுலராக கடைக்கு போய் காய்கறி வாங்கும்போது வாங்குகிற ஒரு காய் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கினா தப்பு கிடையாது. ஆனால் நம்ம ஓரளவுக்கு மெச்சூரிட்டி ஆன பிறகும் நம்ம வந்து சாப்பாட்டை பற்றி கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உருளைக்கிழங்கு வாங்குறதை தவிர்த்துட்டு மற்ற கிழங்கு வகைகளையும் வாங்கி சாப்பிடணும் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவில் நம்ம உருளைக்கிழங்கை விட அதிகமான பயன் கொடுக்கக்கூடிய சேப்பக்கிழங்கை பற்றி தான் பேச போகிறோம். சேப்பக்கிழங்கு சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக இருக்கும். சின்ன வயசில் நம்ம ஸ்கூலில் கூட படிச்சிருப்போம், சேப்பக்கிழங்கு சாப்பிட்டா வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதே தாங்க உண்மை. சேப்பக்கிழங்கு உருளைக்கிழங்கை விட வந்து அனைத்து விதத்துலேயும் வந்து ஒரு சத்துக்கள் நிறைந்த ஒரு கிழங்கு வகை. நீங்கள் உருளைக்கிழங்கை வந்து ஒரு ஏஜுக்கு மேலே சாப்பிட்றத வந்து தயவு செய்து தவிர்த்துருங்க. ஏன்னா உருளைக்கிழங்குல மாவுச்சத்து தான் அதிகமாக இருக்குது. மாவுச்சத்து நீங்கள் ஏற்கனவே தோசை, இட்லி, சோறு அப்படின்னு எல்லாத்துலேயுமே மாவுச்சத்தை எடுத்துருவீங்க. அப்போ காய்கறின்னு நீங்கள் போகும்போது அதுலேயும் போய் மாவுச்சத்தை எடுக்கிறது வந்து சரியான ஒரு தேர்வாக இருக்காது. சேப்பக்கிழங்குல அறுபத்தேழு சதவீதம் மாவுச்சத்து இருக்குது, பன்னெண்டு சதவீதம் நார்ச்சத்து இருக்குது. கிழங்கு வகைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மனிதனுக்கு வந்து அதிகமான சக்தி அளிக்கக்கூடியது. யார் யாரெல்லாம் நிறைய வேலை செய்கிறாங்களோ உழைக்கிறாங்களோ அவங்க வந்து கிழங்கு வகைகள் தாராளமாக சாப்பிட்லாம். நான் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட வேணாம்னு சொன்னது உழைக்காமல் இருக்கிற மக்கள். நம்மளை மாதிரி மக்கள் வந்து உட்காந்துட்டே வேலை செய்வாங்க, அவங்களுக்கு வேலை பளு கம்மியாக இருக்கும். அவங்க வந்து மறுபடியும் வந்து மாவுச்சத்து எனர்ஜி அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா உடலுக்கு பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதே உழைக்கிறவங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழங்கு வகைகள் எல்லாமே சாப்பிட்லாம். நம்மளாம் என்ன பண்ணணும்னா தேர்ந்தெடுத்து தான் சாப்பிட்ணும். இப்போ சேப்பக்கிழங்கோட பலன்களை வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். மழைக்காலங்களில் நிறைய பேருக்கு சேற்றுப்புண் ஏற்படும். இந்த சேற்றுப்புண்ணுக்கு மிக முக்கியமான ஒரு உணவு நீங்கள் எடுக்கணும்னா சேப்பக்கிழங்கு தான். சேப்பக்கிழங்கு வந்து பாதத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை கட்டுப்படுத்துவதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. சேப்பக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு இல்லாதது, இது வந்து குறைந்த கலோரிகள் கொண்டது. அதனால் எடை குறைப்பிற்கு சிறந்த இயற்கை உணவாக சேப்பக்கிழங்கு வந்து கருதப்படுகிறது. போலேட் சத்து பெண்களுக்கு கருவுற்ற காலத்தில் வந்து ரொம்பவும் தேவை. இந்த போலேட் சத்துக்கள் வந்து சேப்பக்கிழங்குல இருக்குது. ப்ரெக்னன்சிக்கு முன்னாடியும் நமக்கு இந்த போலேட் சத்துக்கள் தேவை. கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த சேப்பக்கிழங்கு சாப்பிடும்போது குழந்தைக்கு இருக்கக்கூடிய பிறப்பு குறைபாடுகளை வந்து ஆரம்பத்திலேயே வந்து தடுத்து ஆரோக்கியமான குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு உதவி செய்யும். சில வகை உணவுகளில் வந்து விஷத்தன்மை சிறிது இருக்கிறதுனால அதை சாப்பிட்றவங்களுக்கு பல உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். நிறையா பூச்சிகள், வண்டுகள், விஷ ஜந்துகள் இதெல்லாம் கடிச்சாங்கன்னா அதோட விஷம் வந்து உடலுக்கு முழுவதும் பரவி நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். சேப்பக்கிழங்கை அரைச்சி பூச்சி கடிப்பட்ட இடத்துல தடவுறதுனால உடலில் பரவக்கூடிய விஷத்தன்மை வந்து குறையும். இந்த சேப்பக்கிழங்கு சாப்பிட்றதுனால ஏற்கனவே சாப்பிட்ட உணவில் இருக்கக்கூடிய நஞ்சு, அதாவது ஃபுட் பாய்சனிங் ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு சரியாகும். சேப்பக்கிழங்குல கால்சியம் அதிகமாக இருக்குது. கால்சியம் வடிவத்தில் இருக்கும் கால்சியம் குளோரைடு மனித உடலில் வந்து அமிலம் மற்றும் காரத்தன்மையின் சமநிலையை வந்து நிர்வகிக்க தேவைப்படும் ஒரு முக்கியமான சத்து. அதனால் சேப்பக்கிழங்கை நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால உடலில் வந்து அமில காரத்தன்மை வந்து சமமாக இருக்கும். இதயம் வந்து நம்மளோட உடம்புக்கு ரத்தத்தை பாய்ச்சுகின்ற ஒரு முக்கியமான உறுப்பு. இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். சேப்பக்கிழங்கை வாரத்தில் மூணு நாலு தடவை சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மாரடைப்பு, இரத்த குழாய்கள் அடைப்பு போன்றவை ஏற்படுவது வந்து தடுக்கப்பட்டு நீங்கள் நீண்ட காலம் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படும். நிறைய பேர்த்துக்கு செரிமானமே ஆகாது சாப்பிட்ற சாப்பாடு. அப்படி செரிமான கோளாறுகளோடு சேர்த்து மலச்சிக்கல், வாயு சேர்றது, மற்ற வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து சேப்பக்கிழங்கு சாப்பிடுங்க. சேப்பக்கிழங்குல இருக்கிற அந்த மாவுச்சத்து உங்களுக்கு ஒரு மலமிளக்கியாக செயல்படுது. அதனால் இந்த கிழங்கை வந்து அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு மேற்கண்ட எந்த பிரச்சனையுமே வராது. சேப்பக்கிழங்கு வந்து பெருங்குடல் மற்றும் ஜீரண உறுப்புகளில் தேங்கும் கழிவுகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றும் தன்மை கொண்டதாக இருக்கிறதுனால வயிறு மற்றும் குடல் பகுதிகளில் புற்றுநோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் சேப்பக்கிழங்கை அடிக்கடி சாப்பிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இதில் இருக்கும் மற்ற சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜீரண உறுப்புகளில் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்குது. சேப்பக்கிழங்குல பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்கிறதுனால கண் பார்வை நமக்கு தெளிவாக தெரியும். கண் புரை போன்ற பாதிப்புகளையும் வந்து தடுத்து நிறுத்த இது உதவுது. பெருங்கடல் புற்றுநோய் மற்றும் அலர்ஜி, குடல் நோய்க்கு எதிராகவும் பாதுகாக்குது. இதில் இருக்கிற பாஸ்பரஸ், கால்சியம் பற்களுக்கும் எலும்புகளுக்கும் அதிகமாக வலுவு தருது. குடல் புண்கள் இருக்கிறவங்க வாரம் ரெண்டு தடவையாவது சேப்பக்கிழங்கை சாப்பிடுங்க, உங்களுக்கு குடல் புண்ணிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். நரம்பு தளர்ச்சி மற்றும் ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இந்த கிழங்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் இ சருமத்தில் சுருக்கம் ஏற்படாமல் வர பாதுகாக்கும். சேனைக்கிழங்குல இருக்கிற வைட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரத்தத்தில் இருக்கிற வெள்ளை அணுக்களை அதிகரிக்க செஞ்சு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதெல்லாம் வந்து சேப்பக்கிழங்கோட பயன்கள். நான் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சே சேப்பக்கிழங்கை கொடுங்க, குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. சேப்பக்கிழங்கை வந்து வலுவலுன்னு இருக்கும், அதுக்காக வாங்காமல் விட்றாதீங்க. அதை வாங்கி அதை பக்குவமாக நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்க, உருளைக்கிழங்கு ஃப்ரையெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க, அதே மாதிரி சேப்பக்கிழங்கை வந்து லேசாக வதக்குனா போதும், அது வந்து உங்களுக்கு ஃப்ரை ஆயிரும். அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. சேப்பக்கிழங்கு போக சேப்பக்கிழங்கு தாவரத்தில் இருக்கிற இலைகள் வந்து நிறைய பயன்கள் கொண்டது, மூலிகை தன்மை உடையது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த சேப்பக்கிழங்கு இலைகள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இதய வடிவில் அடர்ந்த பச்சை நிறத்தில் காணப்படும். இதை சமைச்சு சாப்பிட்டோன்னா ருசியாக இருக்கும். இந்த இலையில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. புற்றுநோய் செல்கள் வளர விடாமல் தடுக்கும். அது போக வந்து குடல் புற்றுநோயை தடுக்கும் ஆற்றல் இந்த இலைகளுக்கு இருக்குது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கும். வழக்கமாக கீரைகள் அப்படின்னாலே கண்களுக்கு வலிமை தரக்கூடியதுன்னு தெரியும். அதில் வந்து இந்த கிழங்கின் கீரைகள் கண் ஆரோக்கியத்தை வந்து மிகவும் பாதுகாக்கிறது. வயதாகும் போது ஏற்படக்கூடிய கண் புரைகளை சரி செய்து உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இலையை வந்து உணவில் சேர்த்து கொள்ளணும். சர்க்கரை நோயாளிகள், நார்ச்சத்து குறைபாடு இருக்கிறவங்க, இது எல்லாத்தையுமே வந்து இந்த சேப்பக்கிழங்கு இலையை வந்து தடுக்கும். இதை வந்து பச்சை இலையாக வந்து சாப்பிடக்கூடாது. வட மாநிலங்களையும் கேரளாலையும் இந்த சேப்பக்கிழங்கோட இலையை வந்து கழுவி சுத்தம் செஞ்சு தேங்காய் பாலில் வேக வச்சு சூப்பு போல் செஞ்சு சாப்பிட்றாங்க. பாம்பு கடி, தேள் கடி போன்ற விஷத்தன்மையை முறிக்கும் தன்மையும் இந்த இலைக்கு இருக்குது. வைட்டமின் பி இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களும் இந்த கிழங்கின் இலையை வந்து பயன்படுத்தலாம். சேப்பக்கிழங்கை வந்து நல்லா காய வச்சு இல்லைன்னா சில நாட்கள் கழித்து சமையலுக்கு பயன்படுத்தினால் அரிப்புத்தன்மையை வந்து நம்ம தடுக்கலாம். நிறைய பேருக்கு சேப்பக்கிழங்கு சாப்பிட்டா அரிப்புத்தன்மை ஏற்படும். சேப்பக்கிழங்கை நல்லா காய வச்சு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சமையலுக்கு பயன்படுத்துனீங்கன்னா அரிப்புத்தன்மை வராமல் நீங்கள் வந்து தவிர்க்கலாம். அது போக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாலும் அதை வந்து புளியில் வந்து ஊற வச்சு சுடுதண்ணியில் ஊற வச்சு அந்த புளிப்பு அந்த வலுவழுப்பு தன்மையும் அரிப்புத்தன்மையும் வராமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். சரி, சேப்பக்கிழங்கை யார் யாரெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் ஜீரண கோளாறு இருக்குது, அதிக உடல் எடை இருக்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது, சரும பிரச்சனை இருக்குது, ரத்த ஓட்டம் சீராக இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேப்பக்கிழங்கை கண்டிப்பாக சாப்பிட்லாம். சேப்பக்கிழங்கு யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா, சேப்பக்கிழங்கை வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம் இருக்கிறவங்க, இதயம் பலவீனமானவங்க, இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சேப்பக்கிழங்கை எப்போவுமே பச்சையாக சாப்பிடக்கூடாது. அதை அவிச்சு அதை வந்து ஒரு டிஷ் மாதிரி பண்ணி தான் நீங்கள் சாப்பிட்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.